ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பஞ்சாபி தாபால அந்த மெனு கார்டில் நிறைய வெரைட்டி ஆஃப் சிக்கன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு வெரைட்டி தான் இந்த கர்டு சிக்கன் தொக்குங்க. ரொம்பவும் டேஸ்ட் அருமையாக இருந்தது. இது வந்து நான் சப்பாத்தி பரோட்டாவுக்கு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டு மதிய லஞ்சுக்கு வந்து என்னென்ன செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாங்க. நாட்டுக்கோழியில் பாஸ்மதி ரைஸை வச்சு நல்லா சுட சுட பிரியாணி பண்ணியிருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கு காம்பினேஷனாக இந்த தாபா ஸ்டைலில் ஒரு கர்டு சிக்கன் தொக்கு. இது வந்து அந்த தோசை பரோட்டாவுக்கும் ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. பிரியாணிக்கு காம்பினேஷன் அவ்வளோ அருமையாக இருக்கும். அடுத்தது ஆனியன் ரைத்தா பண்ணியிருக்கிறேன், பாயில்டு எக்கு. இப்போ இதுக்காக ஒரே ஒரு பரோட்டா வாங்கிட்டு வந்திருக்கேங்க இந்த தொக்குக்காக. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோவை பார்க்க முடியும் எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வீடியோவை சேவில் போட்டு வச்சுக்கோங்க. மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லாஸ்ட்டில் ஒரு லைக் பட்டனை தட்டிடுங்க. இப்போ நான் சிக்கன் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. இதில் ஒரு கப்பு புளிப்பில்லாத தயிர் சேர்த்திக்கிறேன், இது மேரினேஷனுக்கு. அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா நீங்கள் எந்த பிராண்டு வேணால் எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூனுக்கு சேர்த்திட்டேன். இது வந்து மஞ்சத்தூள். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திருக்கேன். இதுக்கு தகுந்த சிக்கனுக்கு தகுந்த உப்பு இப்போயே சேர்த்திடுறேங்க. அதுக்கப்புறமா ஒரு ஒன்றரை பெரிய வெங்காயம் வந்து ஒன்றும் பாதியமாக நான் குறை குறைப்பாக மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன சைஸ் தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம், இதை அரைக்க வேண்டாம். அதுக்கப்புறம் காஷ்மீரி மிளகாத்தூள் இதை வந்து நல்லா கையில் கலந்து ஒன்றரை மணி நேரம் நல்லா அப்படியே விட்டுறலாங்க. நல்லா மேரினேட் ஆனால் தான் அந்த ஜூஸ் எல்லாம் அந்த காரமெல்லாம் வந்து அந்த சிக்கனில் பிடிச்சி டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்காக இது வந்து மேரினேஷன் ஆகட்டுங்க, ஒன்றரை மணி நேரம் ஆகட்டும். அதுக்கு முன்னாடி ஒரு மசாலாவை வந்து வறுக்கணும். இது வந்து மல்லி ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகு வந்து அரை டீஸ்பூன், அதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் கசகசா சாரி சோம்பு, கால் டீஸ்பூன் சீரகம். அதாவது மல்லி, மிளகு, சோம்பு, சீரகம் இது நாளையும் வறுத்து இடிக்கல்லில் தான் சேர்த்திக்கணும். இதை வந்து மிக்சியில் வந்து அரைக்கக்கூடாது, ரொம்ப அரைப்பட்டுரும். இப்போ குறை குறைப்பாக தான் அரைச்சி எடுக்கணுங்க. இப்போ அதே கடாயில் ஆயில் விட்டு பட்டை, கிராம்பு, சீரகம் சேர்த்திக்கலாங்க. இது பொரியட்டும். இதில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். அது ஒரு பாதியளவு வெந்ததுக்கப்புறம் நல்லா ஒன்றரை மணி நேரம் ஊறின சிக்கனை வந்து உள்ளே சேர்த்திக்கலாங்க. இப்போ உப்பு வந்து அந்த டைமில் நம்மளுக்கு வேணும்னா சேர்த்தி அது சிக்கன் வேகிற அளவு நல்லா தண்ணி விட்டு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. வெந்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக இந்த வறுத்த மசாலாவை வந்து இடிச்சிக்கணும். லாஸ்ட்டாக தான் சேர்க்கணுங்க. அது சேர்க்குறப்ப அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். அந்த வாசத்தோடு தான் நம்ம சாப்பிட்றப்ப நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. இப்போ அந்த ஆயிலில் வந்து சிக்கனை சேர்த்திட்டேன். இது வந்து தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு இது வேகிறதுக்குள்ளே அது வந்து நம்ம கையிலேயே நல்லா குறை குறைப்பாக வந்து இடித்து எடுத்துக்கலாங்க. ரொம்பவும் இந்த மசாலா சேர்த்துனதுக்கப்புறம் அவ்வளோ நல்லா இருக்கும். நான் என்ன கருவேப்பிலையெல்லாம் சேர்த்தல, லாஸ்ட்டாக தான் சேர்த்த போகிறேன். இது நல்லா வேகட்டுங்க. அந்த சிக்கன் வந்து நம்மளுக்கு நல்லா வேகணும்.
இது வந்து நல்லா அந்த கல் தோசையோட ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க இந்த கிரேவி. இப்போ பாருங்கள், நல்லா அந்த சிக்கன் வெந்ததுக்கப்புறமா இப்போ அந்த கல்லில் இடித்த மசாலாவை வந்து உள்ளே சேர்த்துறேன். பாருங்கள், கொர கொரப்பாக தான் இடிச்சிருக்கிறேன். இப்போ அதை சேர்த்திட்டு இதில் கருவேப்பிலை வந்து சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நம்ம விட்ட ஆயில் வந்து லைட்டாக நம்மளுக்கு மேலே வரும். அந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து சர்வ் பண்ணிக்கலாங்க. நல்லா சூடான சாதத்துக்கு இந்த தொக்கை மட்டும் போட்டு நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அந்த மசாலா வாசத்தோட அவ்வளோ நல்லாயிருக்கும். ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. இதை மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவும் டேஸ்ட்டாக இருந்தது. அந்த தயிரில் வந்து அந்த சிக்கன் ஊறி இருக்கிறனால நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள், நான் விட்டு ஆயில் ஃபுல்லாக வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், இந்த தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா வெங்காயமும் நம்ம நிறைய சேர்த்துறோம், அந்த தயிரும் சேர்த்துறதுனால இந்த சிக்கன் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். அது இல்லாமல் தயிர் சாதத்துக்கும் நல்ல காம்பினேஷன் ரொம்பவுமே அருமையாக இருக்குங்க. அவ்வளோதான், நல்ல தாபா ஸ்டைலில் காரசாரமான காரசாரமாக வந்து சாப்பிட்றவங்க இந்த தொக்கை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா தாபா ஸ்டைலில் காரசாரமான CURD CHICKEN தொக்கு ரெடிங்க. நல்லா ஒரு அன்போடு சமைச்சு அளவோடு சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு.